ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கு சொல்லி நம்ம பலன் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல தசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலனை ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த ஜூன் மாசத்துல உள்ள விசேஷத்தை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த மாசங்கிறது ஃபுல்லா சுபகாரியத்துக்கு உகந்த மாசங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம், நிறைய முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. ஏன்னா தேய்பிறையோட வளர்பிறையை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஒரே ஒரு முகூர்த்தம் மட்டும் தான் தேய்பிறை முகூர்த்தம் வருது. அதாவது ஜூன் மாசம் இரண்டாம் தேதி மட்டும் ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. மித்த மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. வைகாசியில வளர்பிறை முகூர்த்தம் ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. பத்தாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதியில சுப முகூர்த்தம். இது எல்லாமே வைகாசி மாசத்துல முடிஞ்சது. ரெண்டு முகூர்த்தம் ஆனி மாசத்துல வருது. பதினாறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினேழாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இது எல்லாமே சுபகாரியத்துக்கு சுபகாரியம் பண்ணக்கூடிய முகூர்த்தங்கள். வீடு கிரகப்பிரவேசம் பண்றது எல்லாமே இந்த மாசத்துல பாருங்க நல்லா விசேஷமாக பண்ணுவாங்க. இந்த மாசத்துல உள்ள விசேஷம் இதுதான். பொதுவா குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக பயணம், என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்மவினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லா கர்மவினைக்கும் கண்டிப்பாக ஒரு அஹ் பரிகாரங்கள் இருக்கு. தெய்வ வழிபாடுகள், உணவு பரிகாரம், நிறைய விஷயம் இருக்குது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசியில பிறந்துட்டா பாருங்க, உங்களுடைய முடிவு திடீர்னு ஒரு முடிவு டக்குன்னு எடுக்கக்கூடிய குணம் விருச்சக ராசி கண்டிப்பாக இருக்கும். ஒரே நிலையா பேசுவாங்க விருச்சக ராசிக்காரங்க. ஒரே நிலையா பேசக்கூடிய குணம் கண்டிப்பா விருச்சக ராசிட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்த முடிவு பண்றதுல வந்து பின் வாங்க மாட்டாங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. ஏன்னா இது வந்து ஸ்திர ராசி. இப்போ ஒரே நிலையா பேசக்கூடிய ராசி இந்த விருச்சக ராசியுடைய குணம் கண்டிப்பாக இருக்கும்.
பயங்கரமாக யோசிப்பாங்க இந்த விருச்சக ராசி என்பவர்கள். ஏன்னா இந்த ராசி பாருங்க மோட்ச ராசி. நிறைய பேர் பாருங்க அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசியில கண்டிப்பா இருப்பாங்க. பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் விருச்சகத்திட்ட கண்டிப்பா இருக்கும். நல்லா யோசிக்கக்கூடிய குணம் விருச்சகத்திட்ட கண்டிப்பா உண்டு. இதான் விருச்சகத்துடைய குணமே. நான் பொதுவாக குணம் சொல்றேன். மருத்துவர், டெய்லர், மெக்கானிக்கல் நிறைய பேர் பாருங்க, பயங்கர ஆராய்ச்சியாளர்கள்லாம் பாருங்க இந்த விருச்சக ராசி விருச்சக லக்னமா கண்டிப்பாக இருப்பாங்க. உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. அதாங்க விருச்சக லக்னம் விருச்சக ராசி. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்போ உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. நீங்க ராசி வந்து விருச்சக ராசியா இருக்கலாம், ஆனா உங்களுடைய லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஒரே லக்னம் வராது. ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற லக்னம் வரும். அப்ப லக்னத்தை வச்சு பார்க்கும்போது தான் இங்க பலன்கள் மாறுபடும் பாருங்க. நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு மாறுபடும் லக்ன அடிப்படையில. ஏன்னா ஏதாச்சும் ஒரு லக்னத்துல பார்த்துருப்பாங்க, கிரக அமைப்பு வந்து மாறி மாறி இருக்கும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிரக அமைப்பு ஒரு மாற்றத்தை காட்டும். இப்போ ஒரு சில ஒரு சில பேருக்கு நல்ல கிரகம் இருந்து நல்ல அமைப்பு, லக்ன நல்ல கிரகம் இருந்து நல்ல தசாபுத்தி இருந்தா நல்ல யோகத்தை கொடுத்துரும். இதே ஒரு சில பேருக்கு கிரக அமைப்பு சரியா இல்லைன்னா சில பலவீனத்தை கொடுத்துரும். அதான் லக்ன அடிப்படையில தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலனை வச்சீங்கன்னா கரெக்டான ஒரு பலன் பார்க்கலாம்னு சொல்லி எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொதுவான பலனுக்குள்ள கொண்டு போங்க, இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க அப்படின்னு ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ நான் சொல்லியிருப்பேன். இப்ப இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் திசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, கரெக்டா வரும், துல்லியமா வரும். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யற பக்கம் ஒரு ராசியில இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார், அதாவது கும்ப ராசியில. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார், அதுவும் மீன ராசியில. அடுத்து ஆறாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறார் மேச ராசியில. ஏழாம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான். அடுத்து புதன் பகவான், நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. பதினோராம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க இந்த கிரகம் எல்லாமே மாறிடும். சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் அப்படியே எட்டாம் பாவத்துக்கு மாறி ஆட்சி பலமாகிறாங்க. சூரியன் புதன் வந்து புதாதித்ய யோகத்துல போறது. இந்த மாசத்துல ரெண்டு யோகம் இருக்கு, சிவராஜ யோகமும் புதாதித்ய யோகமும் இருக்கு. மூணு கிரக பேச்சு இந்த மாசத்துல வருது. அப்ப நிறைய யோகத்தை கொண்டாந்து காட்டக்கூடிய மாசம் தான் இந்த மாசம். அதை விட விருச்சக ராசிக்கு பாருங்க, சொந்த வீட்டு அதிபதி ஆட்சி பலம், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
உங்க வீட்டு அதிபதி ஆட்சி பலத்துல இருக்காரு மேச ராசியில, அதுவும் ஆட்சி பலமா இருக்காரு. ஒரு ராசி அதிபதி எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. விருச்சகம் கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தே தீரும் இந்த மாசத்துல, ஜூன் மாசத்துல மட்டும் சொல்றேன். ஏன்னா ஒரு வருஷம் ஒரு பொருளாதாரத்துல பொருளாதாரத்துல பயங்கரமான பிரச்சனை. நல்லா பாருங்க, பொருளாதாரத்துல பயங்கரமான பிரச்சனை, வருமானத்துல, குடும்பத்துல எல்லாமே ஒரு சரியான ஒரு அனுகூலம் இதுக்கு முன்னாடி கிடையாது. எல்லாமே ஒரு மந்தமான தன்மை தான் விருச்சகத்துக்கு நான் சொல்றேன். ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தார். யார்? குரு. வருமானம், உங்களுடைய குடும்பம், தன லாபம் போய் கடன்ல போய் நிச்சப்ப க நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்க. அடுத்து பாருங்க, உங்களுடைய முயற்சிக்குள்ள அதிபதி நாலாம் வீட்டு அதிபதி யார்? சனி பகவான். அவரும் ஒரு சில விதத்துக்கு கொஞ்சம் ஒரு பலவீனமா இருந்தார். அதுவும் அதுவும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இல்லைன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது. யாருக்கெல்லாம் சனி பகவான் யோகமா இருக்காங்களோ எல்லா விஷயம் நல்லா இருக்கும். இதே சனி பகவான் சரியில்லாதவங்க நான் சொன்ன மாதிரி ஒரு பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வருமான பிரச்சனை எல்லாமே விருச்சக ராசிக்கார கண்டிப்பா பார்க்கணும். எல்லாத்துக்குமே நான் சொன்ன மாதிரி பொருளாதாரம் கொஞ்சம் ஒரு மந்தமான தன்மைக்கு கொடுத்துருக்கோம். இப்போ அந்த மே மாசம் தான் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஒரு முன்னேற்றத்தை பாக்குறீங்க. விருச்சக ராசியை பொறுத்தவரை கொஞ்சம் நல்ல மூச்சு எப்போ விடுவாங்கன்னா அந்த மே மாசம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பலனை பாக்குறீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சரியான பலன் கிடையாது. வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, தொழில ஒரு மந்தமான தன்மைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள். நல்லா பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு கலகங்கள், இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். யாரும் விருச்சக ராசிக்கு மட்டும். ஏன்னா தசாபதி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தசாபதி யாரெல்லாம் சரியில்லாத அவங்களெல்லாம் சொன்ன விஷயம் கண்டிப்பா இங்க ஒரு பலவீனத்தை பார்த்துருப்பாங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, உத்தியோகத்துல ஒரு கெட்ட பேரு, மனைவி கிட்ட கெட்ட பேரு, கணவி கிட்ட ஒரு மன வருத்தங்கள். இது ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் சொல்றது. வேலையில ஒரு பிரச்சனைகள், வேலை பறி போறது, வேலையே விட்டுருப்பீங்க மே மாசத்துல முன்னாடி, இல்ல உத்தியோகத்துல தடை வந்துருக்கும். இது மாதிரி விருச்சக ராசிகர் நிறைய விஷயத்த தடைகளை கண்டிப்பா இதுக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, கண்டிப்பா பார்த்திருக்கணும். இந்த அமைப்பு விதியில இருந்துச்சு, ஆனா இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே கொடுக்க போறான்னு சொல்லி காட்டுது. ஆனா ஒரு இடமாற்றம் கண்டிப்பா பண்ண போறீங்க. இது என்னை பொறுத்தவரையும் வேலை உத்தியோகம் யாரெல்லாம் மாறணுமோ கண்டிப்பா மாறிதான் ஆகணும். இது விதியை மாற்ற முடியாது. ஏன்னா ஆறாம் வீடு ஆறாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்ப வேலை உத்தியோகம் இடமாற்றம் கண்டிப்பா வருது. யாருக்கு? விருச்சக ராசிக்காரர்கள். இப்ப நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வே வேற கம்பெனிக்கு நான் ரெசியூம் கொடுத்துட்டேன், எல்லாமே ஓகே, என்ன ஓகே ஆகலை, இப்ப ஆகும் கண்டிப்பா ஆயிரும். வேலை இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா உண்டு விருச்சக ராசியை பொறுத்தவரை.
அதே மாதிரி வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், கண்டிப்பா போவீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க எங்கே போய் லோன் கேட்டாலும் இப்போ லோன் சேங்ஷன் ஆகும் பாருங்க, பேங்க்ல சொல்றேன். ஏன்னா ஆறாம் வீட்டுல போய் செவ்வாய் இருக்கான்னா இப்ப கடன் வாங்க, கடன் பகை எது ஏதாச்சும் ஒரு விஷயம் வேலை சொன்னா அப்ப எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். இப்போ இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வருமானம் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். வருமானம் எந்த ஒரு தடையும் என்னை பொறுத்தையும் வராது, பெருசா தடைகள் இருக்காது வருமானத்துல. இனிமே த தடையில ஏன் இருக்காதுன்னா அந்த குரு உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அது இல்லாம பதினோராம் வீட்டு அதிபதி சேர்ந்து புதனும் பத பதினாலாம் தேதி உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்ப வருமானங்கள் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இப்ப திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் என்னை பொறுத்த வராது. மெயினா காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். நல்லா பார்த்துங்க, காதல் திருமணம் கண்டிப்பா சக்சஸ் ஆகிருக்கும் பாருங்க. நிறைய பேருக்கு மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணா அஞ்சாம் வீட்டு ஏழாம் இடத்துல இருந்தாவே மனசுக்கு பிடிச்ச பெண், பக்கத்துல பெண் இல்ல பக்கத்துல மாப்பிள்ளை, இது மாதிரி அமைஞ்சிருக்கும். யாருக்கு? விருச்சக ராசிக்காரர்கள். இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு, எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். இப்ப இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். தொழில லாபங்கள், இன்கம், வருமானங்கள் எல்லாமே சூப்பரா வருது என்னை பொறுத்தவரை. ஆனா ஒரு இடமாற்றம், வெளிநாட்டு வே வேலை பார்க்க அப்படின்னா இடமாற்றம் வருது, இங்கே வேலை பார்க்க ஒரு இடமாற்றம் வருது. மெயினா படிக்கக்கூடிய மாணவர் எந்த ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, படிப்பு கல்வி இப்போ டாப்பா போகும். வெளிநாட்டுல படிக்கிறதும் சரி, இங்கே படிக்கக்கூடிய நபர்கள் சொல்றேன், நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்கு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை கண்டிப்பா ஜூன் மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது. ஜூன் பதினாலுக்கு அப்புறம் வெளியில கிடைக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா சொந்த வீட்டுல செவ்வாய் ஆட்சி பலம், பதினோராம் வீட்டு சாரத்துல இருப்பார், கேதுவோட சாரத்துல போறார். அதனால இங்க வேலை உத்தியோக மாற்றம் கண்டிப்பா வரும், நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. இப்ப இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. நான் சொல்றது வேலை உத்தியோகத்துல சொல்றேன். அரசாங்க தொடர்பு கண்டிப்பா போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போவாரு. நான் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னா கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் வருது. நாலாம் வீட்டு அதிபதி குருவோட சாரத்துல போய் அந்த குரு உங்க ராசியை பாக்குறதுனால கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ நீங்க மாத்திருப்பீங்க, இல்ல வாங்க போறீன்னு சொல்லி இப்ப கொடுக்குறாரு. இப்ப கண்டிப்பா அதுவும் நல்ல ஒரு அனுகூலமா கொண்டு போறாரு. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். வேலை உத்தியோகம், இடம் மாற்றம், இது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். வீடு, வண்டி, வாகனம், பூமி மாத்துறது பண்றது எல்லாமே நீங்க மாறுவீங்க. ஆட்டோமேட்டிக்கா மாறக்கூடிய நேரம் வருது. சொந்தமா வீடு இடமும் வாங்குற யோகம் வருது. எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, எவ்வளவு வழக்கு பார்த்தீங்க, கோர்ட்டு கேஸ் வழக்கு, அதுக்கெல்லாம் இப்போ ஒரு முடிவு வரும் பாருங்க. விருச்சக ராசி என்பது நல்ல ஒரு முடிவுகள். திசா புத்தி நல்லா இருந்துட்டா அந்த வழக்கு பிரச்சனை, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், குழந்தைகள், குடும்பத்துல இதெல்லாம் வழக்கா இருந்துச்சு, அதெல்லாம் இருக்காது. நீங்க ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பாக்குறீங்க. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு.
இப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்குன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி யாருன்னா குரு உங்களை பாக்குறாரு. பத்தாம் வீட்டு அதிபதி யாருன்னா சூரியன் உங்க ராசியை பாக்குறாரு. அதனால சொல்றேன், இது ரெண்டு கிரகம் சேர்ந்து உங்களை பாக்குறதுனால கண்டிப்பாக தொழிலை ஸ்டார்ட் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து ஸ்டார்ட் பண்ணா நல்லா லாபங்கள் பெருசா ஈட்டலாம். எல்லாமே கொண்டு போற சூப்பரா. அரசியல் ஃபீல்டு பட்டையை கிளப்பலாம். அரசாங்க வேலை அரசியல் ரெண்டுமே சொல்றேன், நல்லா இருக்கும். லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து நிறைய பேர் கேட்கறாங்களே, அந்த லாட்ரி பத்தி கண்டிப்பா பேசுங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும் இந்த யோகம். ஏன்னா அஞ்சாம் வீட்டு குரு பாக்குறதுனால யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே உழைப்பு இல்லாத வருமானம் லாட்ரி யோகம் மே மாசத்துக்கு அப்புறம் கிடைக்குங்கிறது விதியில இருக்குது. தசாபதியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா அந்த யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம் தேடி வரும். லாட்ரி யோகம் நான் சொல்றேன். இப்ப நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு லாட்ரி யோகம் சம்பந்தமாக. இப்ப எதிர்காலம் சூப்பரா இருக்குது. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது ஃபர்ஸ்ட் விசாக நட்சத்திரத்துல வரும். அவர் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க. இனிமேதாங்க உங்க வாழ்க்கையை நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. இதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை வேற, இனிமே வாழக்கூடிய வாழக்கூடிய வாழ்க்கை வேற. சூப்பரா இருக்கு. ஒரு சுபகாரியம் சுப செலவு குடும்பத்துல வருது. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கு. தன் சந் தந்தையோட சொத்துக்கள் கிடைக்குது. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் வாங்குற யோகம் வருது. நல்ல ஒரு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க எல்லாமே வெற்றியா வருது. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்குது. வேலையில இடமாற்றம் வருது, தொழில் மாற்றம் வருது, அரசாங்க வேலை கிடைக்குது, அரசு மூலம் அனுகூலம் கிடைக்குது. நகை கடை வச்சிருக்கவங்க, அடுத்து பார்த்தா வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. இனிமே ஒரு ஒழுக்கமான குணம், நல்ல ஒரு பேரும் சொல்லி நீங்க எடுப்பீங்க பாருங்க. கண்டிப்பா திருமணம் திருமணம் முடிஞ்சிடும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். எல்லா ஒரு வாழ்க்கையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தோம்னா அனுசரணையில பிறந்தவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது. இனிமே இந்த உங்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி பெருசா இது பாதிக்காது. பாதிக்காம நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அர்த்தாஷ்டம சனி பெருசா தாக்கத்தை குறைச்சு நல்ல ஒரு மாற்றத்தை அழிஞ்சு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை பாக்குறீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்குறீங்க. பூர்வீக சொத்து பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனை சரியாகுது. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்குது. படிப்புகள் நல்லபடியாக கொண்டு போறாரு. அரசாங்க வேலை கிடைக்குது. அரசு மூலம் அனுகூலத்தை கண்டிப்பா பாக்குறீங்க. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வீடு கட்டுற யோகம், வண்டி வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம், இடத்த மாத்துற யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த ஜூன் மாசத்துல. அடுத்து பார்த்தோன்னா கேட்டேன்ஸ்ல பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் இனிமே கிடைக்கும். இனிமே வாழ்க்கையில நீங்க எந்த தடையும் பார்க்க மாட்டீங்க.
ஒரு விரைய செலவு வருது குடும்பத்துல. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க. இடமாற்றம் வருது, வேலை மாற்றம் வருது, உத்தியோக மாற்றம் வருது. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கு. படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே சூப்பரான ஒரு வெற்றி பாதையா வருது. யாரு கேட்ட நேரத்துல பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், வேலையில இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதை வருது. மெயினா மருத்துவத்துறை, mechanical, I T I field, share marketing, commission agency எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய ஜூன் மாத பலன் விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.